Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக பார்த்துடலாம். வரக்கூடிய ஜூலை மாதம் 24ஆம் தேதி மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய 8ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. அன்று வரக்கூடிய புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? அன்று புதன்கிழமை சங்கடகர சதுர்த்தியானது வருது. அதாவது ஆடி மாதத்துடைய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியானது வருது. ஸோ சங்கடகர சதுர்த்தியுடைய விரத பலன்களும் அன்று பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடி மாதத்தில் பௌர்ணமி தினத்திற்கு நான்காவது தினம் அல்லது திதியாக வரக்கூடிய நாளாக ஆடி தேய்பிறை சதுர்த்தி வரும். ஆடி தேய்பிறை சதுர்த்தி அல்லது மாத சங்கடகர சதுர்த்தி என்று இந்த தினத்தை அழைக்கப்படும். ஆடி சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடி காலை முதல் மாலை வரை விநாயக பெருமான் நினைவோடு எதுவும் உண்ணாம விரதம் இருக்க வேண்டும். உணவு சாப்பிட வேண்டிய நிலையில் இருப்பவங்க அன்று உப்பு சேர்க்காத உணவு அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ள வேண்டும். மாலையில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் விநாயகர் சந்ததிக்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்தில் கலந்துக்கணும். அபிஷேகத்துக்கு பசும்பால் மற்றும் வாசமிக்க மலர்கள், மஞ்சள், விபூதி போன்ற பொருட்களை தந்து அபிஷேக பூஜையில் கலந்து கொண்டு விநாயகரை வழிபாடு மாலையில் செய்ய வேண்டும். வழிபாடு முடிந்து ஆலயத்தை 8 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். கோயிலில் அனைத்து பூஜை வழிபாடுகள் முடிந்ததும் வீட்டிற்கு வந்து விநாயகரை வணங்கி பூஜையில் நெய்வேத்தியம் ஏதாவது வைத்திருப்பீங்கள்ல, அந்த நெய்வேத்தியம் வைக்கப்பட்டதை எடுத்து சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க விரதத்தை வீட்டில் வந்து முடித்து கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி ஆடி மாத தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு செய்கிறவங்களுக்கு எக்கச்சக்கமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னென்ன பலன்கள்ங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாத இந்த சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று நான் சொன்னது போல் விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா காரிய தடை தாமதங்கள் போன்றவெல்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கும். புதிதாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். நீங்கள் விரும்பிய பலன்கள் உங்களுக்கு முழுசாக உண்டாகும். பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டீங்கன்னா நல்ல வரன் அமையாமல் இருந்ததுன்னா நல்ல வரன் அமைந்து திருமணம் உங்களுக்கு இனிதே நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் உங்களுக்கு கல்வியில் சிறப்பான தேர்ச்சி மற்றும் வெற்றி பெற முடியும். நீண்ட காலமாக வேலை தேடி அலைந்தவர்களுக்கு சீக்கிரம் நல்ல வேலை கிடைக்கும்.
பணியில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் எதிர்பார்த்த இடங்களுக்கு பணியிட மாற்றம் உண்டாகும். அதே போல் தொழில் வியாபாரங்களில் இருப்பவர்களுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகரித்து வருமானமானது பெருகும். ஸோ இப்படி இந்த நாளன்னைக்கு விநாயகர் வழிபாடு செய்தால் இவ்வளவு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதே போல் புதன்கிழமை வரக்கூடிய ஆடி சங்கடகர சதுர்த்தி தினம் அப்படிங்கிறதுனால இந்த தினத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு புதன் கிரக தோஷங்களில் கடுமைத்தன்மை குறைந்து நற்பலன்கள் அதிக ஏற்பட வழிவகை செய்யும். அதனால் புதன் கிரக தோஷத்தை போக்கக்கூடிய இந்த ஆடி சங்கடகர சதுர்த்தியை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷமானது, அட் the same time ரொம்ப பவரானது. ஸோ இந்த ஆடி சங்கடகர சதுர்த்தியில் நாம் இது மட்டும் இல்லாமல் சில பரிகாரங்களும் வந்து செய்யலாம். ஸோ என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற அந்த பரிகாரத்தை நோட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு விரதெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பரிகாரமாவது செய்திருங்க. ஸோ இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா கூட அன்று உங்களுக்கு கரெக்டாக வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு முடியும். அதனால் அந்த பரிகாரத்தையாவது இப்போ நான் சொல்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறத தெரிஞ்சு அன்றைய நாள் செய்திடுங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்காக தான் நாம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். செல்வ செழிப்புங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கிறதில்ல. அது உயர்றதுக்கு ஆடியுடைய சதுர்த்தி அன்னைக்கு இதை செய்யணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஆடி சதுர்த்தி என்று இப்போ நான் சொல்கிறத செய்ய வேண்டியது அவசியம். இதை செய்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் செல்வ செழிப்பு உயரும். அது எப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு வீட்லேயும் தாய் தந்தை, உடன் பிறந்தவர்கள், மனைவி, மக்கள் என்ற சொந்தங்கள் இருக்கும். அன்றைய காலத்தில் அனைவரும் கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் ஒவ்வொரு உறவும் தனித்தனியாக வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அப்படி தனித்தனியாக வாழ்ந்திருந்தால் கூட பரவாயில்ல, பார்க்கும் பொழுது பேசிக்கொள்ளலாம். ஆனால் இன்றைய காலத்தில் பலரும் மனக்கசப்புகளால் பேசாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறோம். இப்படி சண்டையிட்டு பேசாமல் இருப்பவங்க ஆடி மாத சதுர்த்தி தினத்தன்று உடன் பிறந்தவர்களை வீட்டிற்கு அழைத்து உங்களால் இயன்ற சீர்வரிசையை தருவதன் மூலம் உங்களுக்கு செல்வ செழிப்பு உயரும் என்று கூறப்படுது. இதை தான் ஆடியில் சீர்வரிசை என்று சொல்லுவாங்க. ஆடியில் சீர்வரிசை சதுர்த்தி அன்னைக்கு செய்யறது ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகன், அதாவது குடும்ப தலைவன், தன் உடன் பிறந்த சகோதரியை வீட்டுக்கு ஆடி சதுர்த்தி தினத்தன்று அழைத்து அன்று இரவு அந்த சதுர்த்தி தினத்தில் ஒன்றாக சேர்ந்து சந்திர வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு பிறகு தங்களால் இயன்ற சீர்வரிசையை சகோதரிகளுக்கு தந்து தங்களுடைய வாரிசுகளை ஆசீர்வாதம் வாங்க செய்ய சொல்ல வேண்டும். இப்படி அன்றைய நாள் செய்வதன் மூலம் சீர்வரிசை கொடுத்தவர்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கும், சீர்வரிசை பெற்றவர்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கும். அதனால தான் இதை நான் அன்றைய நாள் செய்ய சொல்கிறேன். சதுர்த்தி அன்று இரவு மொட்டை மாடியில், அதாவது நிலவு வெளிச்சத்தில் கற்கண்டு பொங்கல் செய்துக்குங்க.
அந்த நிலவை வந்து விநாயகராக பாவித்து விநாயகருடைய பாடல்களை நிலவை பார்த்து பாடி அந்த கற்கண்டு பொங்கலை நைவேத்தியமாக படைத்து அதையே பிரசாதமாக உண்டு வருங்க, அதாவது உண்டு வாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து செய்யும்போது அவ்வளோ ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் பிறந்த பெண்களுக்கு உங்களால் என்ற ஆடை அணிகலன்களை வாங்கி தருவதன் மூலம் அன்று விநாயகருடைய அருள் முழுமையாக கிடைக்கும். இப்படி சீர்வரிசை வாங்கிய சகோதரிகளும் உங்களுடைய சகோதரருக்கு தங்களால் என்ற ஏதாவது ஒரு பொருளை அன்றைய இரவே திருப்பி தர வேண்டும். ஸோ நீண்ட நாட்களாக கடனால் பாதிக்கப்பட்ட இருப்பவர்கள், நோய் நொடிகளால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த ஒரு சிறிய ஆடி சீர்வரிசையை தன் உடன் பிறந்த சகோதரிக்கு அன்றைய நாள் செய்வதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். ஸோ நம்பிக்கையோட இது செய்து பாருங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், கன்னிதானம் செய்வதால் 7 ஜென்ம பாவம் தீரும் என்று நம்மளுடைய சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. பெண்களை பெற்ற தகப்பனார்கள் தங்களுடைய பெண்களை திருமணம் செய்து தரும் பொழுது கன்னிதானம் செய்து தருவாங்க. அப்படி கன்னிதானம் செய்யும் பொழுது அவர்கள் செய்த 7 ஜென்ம பாவங்களும் நீங்குமா. அதனால தான் ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறந்து விட்டால் அந்த பெண் குழந்தையை மகாலட்சுமி என்று கூறுறாங்க. அப்படிப்பட்ட பெண் குழந்தைக்கு வருட வருடம் தங்களால் இயன்ற அளவு ஏதாவது பொருளை சீர்வரிசையாக தர வேண்டும். இது ஐதீகமாக கருதப்படுது. இந்த ஐதீகத்தை தொடர்ச்சியாக தாய் தந்தைக்கு பிறகு சகோதரர்கள் செய்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் எந்தவித குறையும் இல்லாமல் சீரு சிறப்போடு வாழ முடியும். தீராத பிரச்சனைகளால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவங்க உங்களுடைய சகோதரிகளுக்கு இந்த சதுர்த்தி தினத்தில் எளிமையான முறையில் ஏதாவது ஒரு சீர்வரிசை செய்து கொடுத்து உங்களுடைய கஷ்டங்கள் நீக்கி செல்வ செழிப்போடு வாழ முயற்சி பண்ணுங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடிய இந்த சிறு முயற்சி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள கூட போக்கி உங்களுக்குள்ள அந்யோன்யத்தை பெருக்கும். சீர்வரிசனா தங்க நகை, பட்டு புடவை அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு தாம்பழத்தட்டில் வெத்தலை பாக்கு, தேங்காய், பழம், அப்புறம் உங்களால் முடிந்த காணிக்க, அதாவது 500 1000 அந்த மாதிரி காணிக்க, இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் வைத்து கொடுத்தா கூட ஒரு சந்தோஷம்தான். நம்ம கூட பிறந்தவங்க கூப்பிட்டு நமக்காக இப்படி செய்கிறாங்க, நமக்காக அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நீங்கள் கொடுக்கறது தான் இது வந்து மெயினு. ஸோ இந்த நம்பிக்கையை இந்த சதுர்த்தி அன்னைக்கு கொடுத்து பாருங்கள். ஸோ சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்கிறது நான் ஃபஸ்ட்டு சொன்னது உங்களுக்கு இதுதான் ஆப்ஷனல் தான். அது செய்யலனாலும் இதாவது கண்டிப்பாக செய்திடுங்க, செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நான் உங்களுக்கு முடிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்தது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கும் வந்து கஷ்டம்லாம் போகிறதுக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்து பயன்பெறட்டும்.
இப்போ டெக்னாலஜி வளர்ந்த காலத்தில் சீர்வரிசைங்கிறது இல்லாமையே இருக்குது. ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்கிறத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு உங்களை போல் பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.